வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த ஒரு மிக மிக முக்கியமான தகவல், இன்னைக்கு பிஜேபியினருக்கு எல்லா பெரும்பாலான மாநிலங்களில் வந்து தோல்வியை தழுவி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இதுவும் போச்சா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. என்னது? மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதிகள், ஒன்றில் மட்டும்தான் கமல்நாத் அவங்க பையன் மட்டும் சிந்துவாரா தொகுதியில் எம்பியாக இருக்கார் போன தடவை. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தோல்வி. குறிப்பாக 23ல் நடந்த போன வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி, தொடர்ச்சியாக வந்து பிஜேபி வெற்றி. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து குஜராத்துக்கு அடுத்தபடியாக தொடர்ந்து 20 வருடங்களாக எல்லா தேர்தலையும் ஜெயிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. நடுவில் ஒரே ஒரு தடவை 2018ல் நம்ம இவர் வந்தார், கமல்நாத். அது 5% தான் வாக்கு, 5 எம்எல்ஏக்கள் தான் அதிகம். அதுவும் அந்த சிந்தியா வந்து 22 பேரை கூப்பிட்டு அதுவும் கவுத்து விட்டார். அதுக்கப்புறம் சௌகான் வந்து இருந்தார். இந்த தடவை சௌகான் தான் முதலமைச்சர் நினச்சிட்டு இருக்கும்போது அவரை தூக்கிட்டு யாதவை போட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் நினச்சது என்னன்னா, ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஒரு 15 சீட்டு வரும் 25ல். மத்திய பிரதேசத்தில் வர்றது கஷ்டங்க, ஒரு 4 தொகுதின்னாங்க. இப்போ பார்த்தா 21% இருக்கக்கூடிய பழங்குடியின வாக்குகள் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கிறத உணர முடியுது. 47 சட்டமன்ற தொகுதியில் 18 தொகுதிகளை மட்டுமே காங்கிரஸ் வென்றது, மிச்ச தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சது. ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பழங்குடியின மக்கள் வாக்களித்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழங்குடியினர் மத்தியில் இந்த தடவை அவர்களுடைய வேட்பாளர்களை களமிறக்கியது மட்டுமல்லாமல் மணிப்பூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் சோரன், அந்த ஹேமந்த் சோரன், அந்த பழங்குடியினர் பிரச்சனை, இதெல்லாம் வைத்து பழங்குடியினர் மத்தியில் இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. மொத்தமாக அந்த 46 சட்டமன்ற தொகுதியில் 6 பாராளுமன்ற தொகுதிகள் வருது. அந்த 6 பாராளுமன்ற தொகுதியுமே காங்கிரஸுக்கு கிடைக்கும். ஏன்னா 21% மாநிலம் முழுக்க இருக்காங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது குவாலியர், சாம்பல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி மிக மிக வலிமையான தொகுதி. அங்கேயே பிஜேபி தோற்கும். ஏற்கனவே சிந்துவாரில் சொல்லவே வேணாம், கமல்நாத் அவங்க மனைவி எல்லாம் மொத்தமாக போய் அங்கே பிரச்சாரம் பண்ணி அவங்க பையனை ஜெயிக்க வச்சுருவார். அவர் இந்த ஒரு தொகுதி பார்க்குறாரு. இப்போ என்ன நடந்துட்டுருக்கு மத்திய பிரதேசத்தில்? திடீர்னு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியும், அரசியல் பிரச்சாரம் 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டுனாங்க. இப்போ போகிற போக பார்த்தா 12 சீட்டு வந்து காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது மத்திய பிரதேசம் பிஜேபிக்கு ஒரு தலைவலியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்க போகும். சரி, அப்படி என்ன மத்திய பிரதேசத்தில் மேஜிக் நடந்தது? ஏதோ ஒரு மேஜிக் நடக்கணும்ல. காங்கிரஸுக்கு ஒன்றுமே இல்லாமல் காங்கிரஸ் எப்படி மேலே வரும்? ஏற்கனவே தெரியும், அங்கே வந்து மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் அவர் வந்து நம்ம அகிலேஷ் யாதவ் ஒரு 5 சீட்டு கேட்டார், போன தேர்தலில் கொடுக்கல, அவர் தனிச்சாக போட்டார். ஏன் இதை தனிச்சு போட்டதை சொல்கிறோம்னா, இந்த தேர்தல்லையும் காங்கிரஸுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கறதுக்காக குவாலியர், சாம்பல் இந்த 2-3 தொகுதியில் வந்து பகுஜன் சமாஜ் ஆளை இறக்குது. சரி, பகுஜன் சமாஜ் யாரை இறக்குதுன்னு பார்த்தா காங்கிரஸ்லேருந்து வெளியில் போனாங்கல்ல அவங்கள இறக்குது.
குறிப்பாக எந்த ஒரு கட்சியும் இந்த அளவுக்கு எந்த மாநிலத்திலையும் இப்படிலாம் ஒரு உடையாது. அந்த அளவுக்கு காங்கிரஸ் உடைஞ்சிருச்சு. என்ன, 4 முன்னாள் மத்திய அமைச்சர்கள், 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள், 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை காங்கிரஸ் வந்து பிஜேபிக்கு தாவனருடைய எண்ணிக்கை இதெல்லாம் மொத்தமாக கிரவுண்ட் ரூட்ல வந்து தடுமாறிட்டு இருக்கு. என்னன்னா கொஞ்சம் இல்லை, ரொம்ப பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய கமல்நாத் அவர் தொகுதியை மட்டும் பார்த்துக்கிட்டாரு. குறிப்பாக இந்த தடவை என்ன நடந்ததுன்னா, கமல்நாத் அவர்கள் யாரையுமே கண்டுக்கல. அதாவது வந்து இங்கே வந்து உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசும்போது காங்கிரஸ் ஸ்டாண்டே எடுக்கலை. ஆனால் உடனே கமல்நாத் என்ன சொல்கிறார், அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்க, நான் வந்து அதை பேச்சே இல்லைன்ட்டார். முழுக்க முழுக்க கமல்நாத்திடம் பொறுப்பை ஒப்படைத்தார்கள் காங்கிரஸ். கமல்நாத் அங்கே நம்ம பிரியங்கா காந்தி நிறையவே பிரச்சாரம் பண்ணாங்க. பிரியங்கா காந்தி மேலேயும் கமல்நாத் மேலேயும் அங்கே கேஸ் போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி இந்த பழங்குடியினர் வாக்கு மாறுச்சு அப்படின்னு கேட்கும்போது, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த 1000 அதான் உதவித்தொகையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்கல்ல, அதை கிண்டல் பண்ணது பிஜேபி. ஆனால் சிவராஜ் சிங் சௌகான் என்ன பண்ணார், ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் பிஜேபி தேர்தலுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும், பெண்களுக்கு 1250 ரூபா கொடுக்குறேன்னாரு. இந்த 1250 ரூபா 3 மாதம் வாங்கினதுக்கப்புறம் 4வது மாதம் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் என்ன சொன்னாங்க கடைசி நேரத்தில்னா, இவர் மட்டும் வரலைன்னா அந்த தொகை நிறுத்திடுவாங்கன்னு பெரிய பரப்புரை. மேலே நம்ம ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது, சௌகானை மாற்றினீங்கன்னா 1250 ரூபா கிடைக்காது. பெண்கள் வாக்கு அள்ளிருச்சு. அதாவது எல்லா கருத்து கணிப்பையும் தாண்டி காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஒரு தோல்வி. ராஜஸ்தானில் ஆண்டு கொண்டு இருக்கிற இடத்துல 2% தான் தோல்வி, 2% தான் வாக்கு வித்தியாசத்தில் தோக்குறாங்க. ஆனால் மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7% வாக்குகள். என்னங்க, போன தடவை கமல்நாத் ஆட்சி ஒரு வருஷம் தான் இருந்தார், ஒரு அனுதாபம், இப்படி எல்லாரும் ஜெயிக்கும் நம்பிட்டு இருந்தோம். அங்கேயும் சத்தீஸ்கரும் எல்லாரும் ஜெயிப்போம் நம்பிட்டு இருந்தோம். எது கை விட்டாலும் அதை கை விடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். என்ன ஆச்சு? ஒட்டுமொத்தமாக பெண்கள் ஓட்டு மாறி போச்சு. சரி, இப்போ என்ன பிஜேபிக்கு கலக்கம்னா, இப்போ வெளியிட்டாங்கல்ல தேர்தல் ஆணையம் 5வது கட்டத்தில் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் வச்சு அதை பார்த்தீங்கன்னா பெண்கள் வாக்கு 5.5% குறைஞ்சிருக்கு. பெண்கள் வாக்குகளை மட்டுமே நம்பி முழுக்க முழுக்க அவங்க தான், அவங்களை மட்டுமே நம்பி இந்த தடவை பிஜேபி நின்னாங்க. இந்த 5.5%ங்கிறது அவங்களால ஒன்றும் மேனேஜ் பண்ண முடியல. ஏற்கனவே பிஜேபி, காங்கிரஸ், பிஜேபி குறிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேர்தல் முடிந்த உடனே தேர்தல் ஏன் ஜெயித்தோம், எந்தெந்த தொகுதியில் ஜெயித்தோம், எந்தெந்த தொகுதியில் ஓட்டு கம்மியாக போச்சு, அந்தந்த தொகுதியில் எப்படி வாக்கு எண்ணிக்கையை கூட்டலாம் இப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு கூட்டம் போடுவாங்க.
கடைசியாக அவங்க பண்ண ஆய்வில் இந்த 5 மாநில தேர்தல் நடந்ததில்ல, அதில் அவங்களுக்கு கிடைச்சது என்னென்னா, இந்த இலவசம் அப்படிங்கிறது, இந்த 1250 ரூபாங்கிறது மத்திய பிரதேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிடுச்சு, இது வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது பிஜேபியோட பிளான். அதாவது சௌகானை தாண்டி ஓட்டு விழுந்தது 1250 ரூபாய்க்கு. இன்றைக்கி இந்த 1250 ரூபா என்ன ஆச்சு அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் சொல்லிடுச்சு, கிரகலட்சுமி திட்டத்தின் வழியாக எல்லாருக்கும் 1000 ரூபா கொடுக்குறாங்க, சமையல் எரிவாயு 4-5 ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அப்புறம் பெண்களுக்கு முத்ரா கடன், ஏகப்பட்ட ஐட்டம் அடிச்சு விட்டாங்க, அப்புறம் பஸ்ஸு ஃப்ரீ, அது ஃப்ரீன்னு ஏகப்பட்ட விஷயம். இது வந்து பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கம். அப்போ என்னென்னா, அவங்களும் கொடுக்குறாங்க, இவங்களும் யாருக்கு கொடுத்தா யாருக்கு போட்டால் என்னப்பா அப்படிங்கிற ஒன்று, ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டம் இந்த தடவை இல்லை. அது வந்து மத்திய பிரதேசத்தில் ஏன்னா மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு அடுத்து பெரிய மாநிலம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்திய பிரதேசம். பிஜேபிக்கு அழுத்தமாக இருக்கக்கூடிய வாக்குகள் மொத்தமாக அப்படியே விழும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல 21% இருக்கக்கூடிய பழங்குடியினர் கவுத்து விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஆய்வு கட்டுரை எழுதினவர் என்ன பண்ணுறாருன்னா, பழங்குடியினர் எப்படி இருக்காங்க, இந்த பழங்குடியினருடைய வாழ்க்கை, இதை பற்றின ஆராயும் போது அவர் அங்கே போனவரே சொல்கிறார், அவர் பேர் ஜாவல் மேட்சுவா ஏதோ ஒரு பேர், அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அங்கே போய் நான் பார்க்கும்போது அங்கே கிரவுண்ட் ரூட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா மக்கள், இந்த தடவை அவங்க வாக்களித்தது பிஜேபிக்கு இல்லை, ஏன்னா அங்கே வந்து கை அப்படிங்கிறது பெரும்பாலும் மக்கள்கிட்ட வந்து நல்லா எடுபட்டுருக்கு, இந்த தடவை கொஞ்சம் எடுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் அதற்கான மாற்றம். பழங்குடியினர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே வாக்கு சதவீதம் கூடுது, மற்ற கம்யூனிட்டி இருக்க இடத்துல பெண்களுடைய வாக்கு சதவீதம் குறையுது. அப்படின்னா க்ளீனாக ஒன்று புரியுது, பழங்குடியினர் ஒட்டு மொத்தமாக போய் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ஓட்டு போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மணிப்பூர் வீடியோ பெரிய அளவுக்கு அங்கே ஃபேமஸ் ஆச்சு, வைரல் ஆச்சு. அது பெரிய தடுக்கிறதெல்லாம் பெரிய நெட்டெல்லாம் கட் பண்ணாங்க. அது நெட் இல்லாமல் ரொம்ப தூரத்தில் போய் பார்த்தாங்களாம், இந்த ப்ரொஜெக்டர்லாம் கட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதனால் இந்த தடவை காங்கிரஸ் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. கமல்நாத்தை தூக்குனதுலேருந்து புதுசாக வந்திருக்காரு, அவர் நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதில் இந்த தடவை காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெறும் அப்படிங்கிற மாதிரி அந்த INDIAN EXPRESS சொல்லுது. ஒன்று, ஏன் இந்தியன் எக்ஸ்பிரஸை நம்ம அடிக்கடி இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்கிறோம்னா, INDIAN EXPRESS ஏற்கனவே Indian Express, Indo, Hindustan Times எல்லாமே பிஜேபிக்கு பெரிய அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டது. ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா பிஜேபியா அப்படிங்கிற லெவலுக்கு வந்தோடனே பிரசாந்த் கிஷோர் உள்ளே வந்து என்ன பண்ணுறாரு, பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிக்கும்னு அவர் ஒரு பிட்டை போடுறாரு. ஏன்னா அவருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, பேசியிருக்காரு, அப்படி தான் தெரியுது. ஏன்னா இல்லாட்டினா வந்து எல்லாரும் தோப்பும் போது இவரு ஒன்று சொல்கிறார், அப்புறம் அவர் அம்பலப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் அதாவது பணம் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு இடத்த ஒரு கட்சிக்காக பணத்தை வாங்கிட்டு மக்களை வந்து அதாவது இவருக்கு பணம் கொடுத்தா மக்களை வந்து திமுகக்கோ அதிமுகக்கோ இவர் எந்த கட்சி சொல்கிறாரோ அதுக்கு ஓட்டளிக்க வச்சுருவாராம். அது ஜனநாயகத்தில் வந்து அப்படிப்பட்டாலும் ரொம்ப நாள் நிலைக்க முடியாது. அதனால கொள்கையே இல்லை, காசு வாங்கிட்டு என்ன வேணா பண்ணுறாருன்னா காசு வாங்கிட்டு சொல்லியிருப்பாரு. அப்படி தான் மாட்டிக்கிட்டாருல. இப்போ எல்லாரும் டிவி சேனல்லாம் போட்டு கிழிக்கிறாங்க. ஒரு முதல்ல இப்படி ஒருத்தர் வளர்றதே இந்தியா ஜனநாயகத்துக்கு ஆபத்து. தான் தான் நினச்சி ஒரு கட்சியில் போய் சேர்ந்து அந்த மக்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுங்கிறது சரியான போக்கே அல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் இந்த பழங்குடியினர் வாக்கு 21% மாறிடுச்சின்னு INDIAN EXPRESS சொல்றதுலேருந்து இந்த வாக்கு சதவீதத்தெல்லாம் பார்த்து பிஜேபிக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ்லேருந்து போனவங்களை பகுஜன் சமாஜ் எடுத்ததில்லை. பகுஜன் சமாஜ் பிஜேபியோட பி டீம். நம்ம சொல்கிற குவாலியர், இந்த சாம்பல், இந்த ரெண்டு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க. யார்? நம்ம பிஜேபி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க நம்ம மாயாவதி கேண்டிடேட், ரெண்டு கேண்டிடேட் காங்கிரஸ் கேண்டிடேட் தான், காங்கிரஸில் இருந்தவங்கள போட்டிருக்காங்க. அதனால தான் காங்கிரஸ் டஃப்பாக இருக்குதே ஒழிய, இல்லைன்னா அடிச்சு தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு பக்கம் மோடி எதுக்கலான்னு பார்த்தா நடுவில் வந்து மாயாவதி நிற்கிறாங்க, வேணும்னே நின்றுட்டு இருக்காங்க. அந்த மத்திய பிரதேசத்தில் நல்லாவே தெரியுது. இருந்த போதும் இந்த தடவை மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு இந்த கட்டுரை சொல்லுது. குறிப்பாக அதாவது 2023க்கு முன்னாடி நடந்த 2018 நடந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி வாங்கினது வாக்கு சதவீதம் 58. இந்த 2023 இப்போ நடந்ததில் போன தடவை அப்போ பிஜேபி வாங்கினது 48, 8% கம்மியாச்சு. ஆனால் போன தடவை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வாங்கினது வந்து 38, இந்த தடவை காங்கிரஸ் வாங்கினது பார்த்தீங்கன்னா 41. அப்போ காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்குது. 58லேருந்து அவங்க ரொம்ப கீழே வந்து 48 வந்துட்டாங்க, 10% குறைஞ்சது. காங்கிரஸ் 4% முன்னுக்கு வந்திருக்கு. தோற்றுருக்காங்க, ஆனால் சதவீத கணக்கில் முன்னுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா போன தடவை நடந்த சட்டமன்ற தேர்தலில் 32 தொகுதியில் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது 3000க்கு கீழே. இதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு 2-3 தொகுதியில் பார்த்தீங்கன்னா 40, 70லாம் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தடவை மத்திய பிரதேசம் பிஜேபிக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுக்கும் மாநிலம். அந்த தேர்தல் ஆணையம் நிறையா எவ்வளோ எவ்வளோ வாக்கு சதவீதம் அறிவிக்க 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 பிஜேபிகிட்ட கொஞ்சம் நெஞ்சம் இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.